அதை ஏன் கேட்கிறீர்கள்? சென்னை பட்டணமெல்லாம் ஒரே கொள்ளென்று போயிருக்கு. அடாடா, அந்த திருடனுக்கு சாமர்த்தியத்தை சொல்லுகிறார்கள் சொல்லுகிறார்கள் அப்படியே சொல்லுகிறார்கள். கூட்டத்தில் இன்னொருவர், ஏன் சார், அது எப்படி பெரிய கூட்டத்திலே அத்தனை போலீஸ்காரர்களுக்கும் டிமிக்கி கொடுத்துவிட்டு அவன் தப்பித்து கொண்டான்? நம்ப முடியாத அதிசயமாயிருக்கிறதே. முதல் மனிதர், பாருங்கள், ஸ்டேஜ் மேலேயே அப்படியே அலாக்காய் ஒரு தாவு தாவினானாம். நாடகம் பார்க்க வந்திருந்தவர்களின் தலைமேலேயே நடந்து இரண்டு எட்டிலேயே போய்விட்டானாம். இன்னும் ஒரு பெரிய வேடிக்கை என்ன தெரியுமா? அவனை அரெஸ்ட் செய்ய வந்திருந்த போலீஸ் டெபுட்டி கமிஷனர் மோட்டார் வண்டியே வாசலிலேயே நின்று கொண்டிருந்ததாம். அந்த வண்டியைத்தான் அவன் விட்டுக்கொண்டு போய்விட்டானாம். வேறொருவர், அவன் எங்கேதான் போயிருப்பான் என்று ஏதாவது தெரிந்ததா? எங்கே போயிருப்பான்? பழையபடி கொள்ளிட கொள்ளிடக்கரைக்குத்தான் போயிருப்பான். நாணற்காட்டிலே புகுந்து விட்டால் அப்புறம் யாராலே கண்டுபிடிக்க முடியும்? ஆயிரம் போலீஸ்காரர்கள்தான் வரட்டுமே. ஆமாம், நாணற்காட்டிலே புகுந்து விட்டால் சாப்பாட்டுக்கு என்ன வழி? அது தெரியாதா உங்களுக்கு? கொள்ளிடக்கரையில் ஏதோ ஒரு கிராமத்தில் அவனுக்கு யாரோ ஒரு பெண் பிள்ளை இருக்காளாம். இதற்கு என்ன சார் இவ்வளவு ரகசியம்? முத்தையன் போகிற ஊரெல்லாம் தான் அவனுக்கு ஒரு பெண்டாட்டி இருக்கிறாள் என்று சொல்கிறார்களே. சீச்சீ, ஏன் இப்படி கன்னா பின்னாவென்று பேசுகிறீர்கள்? நம் நம்முடைய வழக்கமே இப்படித்தான். ஒன்று என்பதை பத்து என்கிறது. உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? பட்டினத்திலே பெண் பிள்ளைகளெல்லாம் ஒரே அடியாய் அவனுடைய மோகத்திலே முழுகி கிடக்கிறார்களாம். அதென்னமோ அவனிடத்தில் ஒரு வசீகரண சக்தி இருப்பதாகவே சொல்கிறார்கள். நாடக மேடையில் அவன் முகத்தை திறந்து காட்டினானோ இல்லையோ, எத்தனையோ பெண் பிள்ளைகள் மூர்ச்சை மூர்ச்சை போட்டு விழுந்து விடுவார்களாம். பாருங்கள், கடைசி நாளன்று நாடகத்தன்று கூட ஒருத்தி மூர்ச்சை போட்டு விழுந்து விட்டாளாம். அதென்னமோ சுவாமி, இந்த பக்கமெல்லாம் அவனுக்கு அந்த விஷயத்தில் ந ரொம்ப நல்ல பெயர். என்னதான் கொள்ளைக்காரனாய் இருந்தாலும் இதுவரையில் ஒரு ஸ்திரீக்காவது அவன் கெடுதல் செய்ததில்லை என்று சொல்கிறார்கள். ஒரு நாளைக்கு அவன் அகப்படப் போகிறான். அப்போது எல்லா பொய் நிஜமும் தெரிந்து போகிறது. கல்யாணி இவ்வளவுதான் கேட்டாள். உடனே ஒரு தீர்மானத்திற்கு வந்தாள். திருச்சிற்றம்பலம் பிள்ளையை கூப்பிட்டு, அப்பா, எனக்கு உடம்பு ஒரு மாதிரியாய் இருக்கிறது. நான் திருப்பதிக்கு வரவில்லை. நீங்கள் போய் வாருங்கள். நானும் அத்தையும் திரும்பி பூங்குளத்திற்கே போய் விடுகின்றோம் என்றாள். திருச்சிற்றம்பலம் பிள்ளை திடுக்கிட்டு, என்ன அம்மா இப்படி சொல்கிறாய்? டிக்கெட் கூட வாங்கியாகிவிட்டதே என்று கேட்டார். அவர் என்ன சொல்லியும் பிரயோஜனப்படவில்லை. கல்யாணி பிடிவாதமாய் திரும்பித்தான் போவேன் என்று சொன்னாள். இதற்குள் ரயில் வந்துவிடவே திருச்சிற்றம்பலம் பிள்ளை வேறு வழியில்லாமல், சரி அம்மா, நல்ல வேளையாய் வண்டிக்காரர்களும் இருக்கிறார்கள். திரும்பி ஜாக்கிரதையாய் போய் சேர். வீட்டிலும் ஜாக்கிரதையாய் இரு என்று நூறு தடவை ஜாக்கிரதைப்படுத்திவிட்டு மனைவி மக்களுடன் ரயில் ஏறினார். ஸ்டேஷனை விட்டு ரயில் நகர்ந்ததும் கல்யாணியும் அத்தையும் வெளியே வந்து மாட்டு வண்டியில் ஏறி பூங்குளத்திற்கு பிரயாணமானார்கள். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.